வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுஜிதா. தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல நவராத்திரி பற்றிய வீடியோ நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம ஏழாவது நாளுடைய வழிபாடை நம்ம எப்படி செய்யணும், அம்பாள் என்ன ஸ்வரூபத்துல இருக்காங்க, என்ன கோலம் நம்ம வரையணும், என்னென்ன நைவேத்தியங்கள் படைக்கலாம், எந்த பூக்களால அர்ச்சனை செய்யலாங்கிறத பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நவராத்திரியினுடைய ஏழாவது நாளான சப்தமி திதி வரக்கூடிய இன்று முதல் வகையில அம்பாளை நம்ம காலராத்திரி ஸ்வரூபத்துல வழிபடுறோம். காலராத்திரி அப்படின்னு சொல்லும் பொழுதே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ரொம்ப உக்ரமான ஒரு துர்கையினுடைய ஸ்வரூபத்தை குறிப்பிடக்கூடியது இந்த காலராத்திரி. ராத்திரி அப்படிங்கிறது இரவை குறிப்பிடுது. இரவை போன்ற கருமை உடையவள், பார்க்கறதுக்கே பயங்கரமா ரொம்பவே கருமையா நிறைய வெப்பன்ஸ் எல்லாம் கையில வச்சுட்டு பார்த்தாலே பயப்படக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்வரூபத்தை தான் காலராத்திரி அப்படின்னு சொல்றோம். இந்த தேவியினுடைய தனித்துவம் என்ன அப்படின்னா, மகிஷாசுரனுக்கும் அம்பாளுக்கும் 9 நாள் போர் நடக்குது. இந்த போர்ல மகிஷாசுரனின் வதம்க்கு அப்புறமா ரத்த பீஜன் அப்படிங்கிற ஒரு அசுரன் அம்பாளோட மோதிரத்துக்கு வரான். ரத்த பீஜனுடைய தனித்துவமே என்ன அப்படின்னா, அவனை அவங்க அடிக்கிறாங்க அப்படிங்கிறப்போ அவனுடைய ஒரு சொட்டு ரத்தம் கீழே விழுந்தாலும் அந்த ரத்தத்திலிருந்து ஒரு புது ரத்த பீஜன் உருவாவான். இதே மாதிரி ஒரு எத்தனை சொட்டுகள் ரத்தம் கீழே விழுதோ அத்தனை சொட்டுகள்ல இருந்தும் ரத்த பீஜன் மீண்டும் மீண்டும் உருவாகிக்கிட்டே இருப்பான். அவனுக்கு அழிவே இல்லைங்கிற நிலை இருந்தது. அந்த நேரத்துல அவனுடைய ரத்தத்தை முழுவதுமாக குடித்து அவனை ஒட்டுமொத்தமா சம்ஹாரம் செய்த அந்த ஸ்வரூபம் தான் கால்ராத்திரி அப்படிங்கிற இந்த தேவியினுடைய ஸ்வரூபம். ரொம்ப ரொம்ப ஃபியர்ஸான, ரொம்ப ரொம்ப உக்ரமான தேவி. இவங்களை வணங்குவது அவ்வளவு விசேஷம், அவ்வளவு பவர்ஃபுல்லானது. இவங்களுடைய நிறமாக மயில் பச்சை சொல்லப்படுது. ஏன் மயில் பச்சை அப்படின்னா, அது கால்ராத்திரி தேவியினுடைய தனித்துவத்தை குறிப்பிடுது. ஒரு யூனிக்னஸாவோ ஒரு இண்டிவிஜுவாலிட்டியாவோ அந்த அம்பாள் தெரியுறாங்க அப்படிங்கிறதுனால அந்த தனித்துவத்தை குறிப்பிடக்கூடிய விதமாக மயில் பச்சை நிறத்தை அம்பாளுக்கு படைப்பது இன்றைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். இல்ல நீங்க மயில் பச்சை உடை உடுத்தி அம்பாளை வழிபடுவதும் ரொம்ப ரொம்ப விசேஷம். இரண்டாவது வகையில அம்பாளை நம்ம சாம்பவி தேவியாக வழிபட போறோம். இன்றைக்கு நம்ம 8 வயது இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளை வழிபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. 8 வயது பெண் குழந்தைகள் உங்க தெருவுல இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு தாம்பூலம் வச்சு கொடுத்தோ இல்ல பிரசாதம் கொடுத்தோ அவங்களே நீங்க தெய்வமாக நினைத்து வணங்கலாம். இல்ல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அம்பாளையே 8 வயது சிறுமியாக நீங்க அழகா அலங்காரம் செய்யலாம். 8 வயது பெண் குழந்தைக்கு தேவி மகாத்மியத்துல சாம்பவி அப்படின்னு சொல்றாங்க. அந்த 8 வயது பருவத்துக்கான பெயர் சாம்பவி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்ம அம்பாளுக்கு என்ன கோலம் போடுறது விசேஷம் அப்படின்னா, வாசனை பூவால கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மனோரஞ்சித பூவோ இல்ல தும்பை பூவோ இல்ல ஏதாவது தாழம் பூவாலேயோ நீங்க கோலம் வரைகிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. என்னென்ன பூக்களால் அர்ச்சனை செய்யலாம் அப்படின்னா, தாழம் பூவாலேயோ தும்பை பூவாலேயோ மல்லி பூவாலேயோ இல்ல முல்லை பூக்களாலேயோ அர்ச்சனை செய்யலாம். இன்றைக்கு பிரதானமானது வாசனை பூக்கள். அதனால இந்த அம்பாளுக்கு பிடிச்சது வாசனை அப்படிங்கிறதுனால வாசனை பூக்களை கொண்டு ஒரு கோலம் வரைவதோ இல்ல அம்பாளுக்கு மாலையாக சாற்றி வழிபாடு செய்வதோ ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இன்றைக்கு நம்ம அம்பாளுக்கு என்ன பிரசாதம் படைக்கலாம் அப்படின்னா, வெண்பொங்கல், லெமன் சாதம், பாதாம் முந்திரி போட்ட பாயாசம், புட்டு, கொண்டக்கடலை சுண்டல், பழங்கள் ஏதாவது இருந்தா அந்த பழங்களையே நைவேத்தியமாக வைத்து எளிமையான முறையில இன்னைக்கு நம்ம வழிபடலாம். இல்ல உங்களுக்கு சுண்டல் செய்யறதுதான் ஈஸி அப்படின்னா சுண்டல் செஞ்சும் நீங்க கொண்டக்கடலை சுண்டல் செஞ்சும் வழிபாடு செய்யலாம். வெள்ளை கொண்டக்கடலை, கருப்பு கொண்டைக்கடலை ரெண்டுல உங்களுக்கு எது உங்ககிட்ட இருந்தாலும் அதை நீங்க தாராளமாக இன்னைக்கு பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கு பிலஹரி ராகத்துல கீர்த்தனை பாடுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. தேவி மகாத்மியமும் அபிராமி அந்தாதியும் எனக்கு தெரியாது, ஆனா கீர்த்தனைகள் பாடி வழிபட போறேன் அப்படின்னா பிலஹரி ராகத்துல பாடி வழிபாடு செய்யலாம். இன்றைக்கு அம்பாளை சாம்பவி தேவியாக வழிபடுறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா உங்களுக்கு வேண்டிய வரம் கிடைக்கும். நீங்க என்னென்ன உங்க வாழ்க்கையில கிடைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை நீங்க வேண்டுதலாக வைத்தீங்கன்னா அது சீக்கிரமே உங்களுக்கு நிறைவேறும். உங்களுக்கு வேண்டிய வரத்தை சாம்பவி துர்கை அருளுவாங்க. எட்டாவது நாள் வழிபாடு எப்படி செய்யலாங்கிறத பத்தி அடுத்த வீடியோல பார்க்கலாம்.